இல்லை, எம்ஜிஆர் கூட்டம் கூட்டினது என்பது வேறு, விஜய்க்கு கூட்டம் கூட்டுறது என்பது வேறு.
எப்படி சொல்றீங்க? எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடினா மட்டும் அதை ஏத்துக்கிறீங்க, விஜய் கூடினா மட்டும் வந்து அது அது வேறுன்னு சொல்றீங்க. வேறு அர்த்தம் அர்த்தம் குறித்து பேசுவது நியாயமா அது?
அப்படி அல்ல.
ஆ
கூட்டம் என்று சொன்னால் கூட்டத்தில் வரக்கூடியவர்கள் யார், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார், அவர்களுடைய வயது என்ன, முதிர்ச்சி என்ன, பக்குவம் என்ன, இதை வச்சு பேசணும். பொதுக்குழு தான் எடப்பாடியார் தேர்ந்தெடுத்திருக்குது, செயற்குழு தான் தேர்ந்தெடுத்திருக்குது, கட்சிக்காரர் அடிப்படையிலிருந்து எல்லா மாவட்ட அது சேர்ந்தா தேர்ந்தெடுத்திருக்குது. அதை எப்படி மாற்ற முடியும்
சார், தேர்தல் வரும்போது பிரிந்தவர் ஒன்றா சேர்த்தா தானே வந்து திமுக கூட்டணி திமுக கூட்டணிக்கு எதிர்ப்பாக வெற்றி வாகை சூட முடியும்.
சார்? ஏங்க அதான் இப்போ இப்போ இவங்களை எதிர்த்து எலெக்ஷன்லேயே நின்றுட்டீங்க, வேற சின்னத்தில் நின்னுங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, அப்புறம் எப்படி சேர்ந்துக்கிறது? அப்போ நீ வேற நான் வேற, நான் ஆக்சுவலி உன் சக்தி நீ பாரு, என் சக்தியை நான் பாரு.
தொடர்ந்து வாக்கு சரிவு போயிட்டு இருக்கு.
அது ஒன்றும் வராது.
நிவர்த்தி பண்ணோம்னா எங்க இவங்களை சேர்க்கறத தவிர வழியில சொல்றாரு.
அந்த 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 நியாயமே ஒத்துக்காத நியாயம்ன்ற நான். ஒருத்தரை பற்றி நம்ம பேசணும்னா குறைச்சி சொல்றதா, குறைச்சி மதிப்பிடுறதா, அல்லது அது குறை சொல்றதுக்கே நாம் இருக்கிறதா போயிடும். அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. விஜய் தேர்தலில் இப்போ இப்போ விஜய்க்கும் சீமானுக்கும் போட்டியை தவிர விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லை. தாக்கு தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு அவர் சொல்லியிருக்கார். அது தப்பு. திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தான் போட்டி நம்பர் ஒன். தா சீமானுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி நம்பர் டூ. இந்த தேர்தல் என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் அவருடைய எதிர்காலமே இருக்கும்.
செங்கோட்டையன் விரைவில் திருமதி சசிகலாவை சந்தித்தால் அரசியல் சூழல் மாறுமா?
மா அவங்க சந்திக்கவும் மாட்டாங்க, அரசியல் சூழ்நிலையும் மாறாது.
இன்றைக்கு இருக்கிற கால சூழல்ல விஜயுடைய வருகையை வந்து அனைத்து கட்சிகளுமே எதிர்பார்க்கறாங்கல்ல, நம்ம அதை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாதுல்ல.
இல்லைங்க இல்லைங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது வேற. ரிசல்ட் என்னன்றது ஒரு தேர்தலாவது வந்த பிறகுதான் அதை பற்றி சொல்ல முடியும். இப்போ இருக்கிறத வச்சு சொல்ல முடியாது. வரக்கூடியவர்கள் லட்சம் பேருன்னு சொன்னால் அந்த லட்சம் பேர் ரசிகர்கள் சொன்னால் அதில் கட்சிக்காரர்கள் எவ்வளோ, கட்சிக்காரர்களில் வாக்களிக்கக்கூடிய வயது வந்தவர்கள் எவ்வளவு.
அதிமுக வந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொன்ன செங்கோட்டையனை கட்சி பொறுப்புல வந்து நீக்கம் பண்ணி அவர் மீதான பல்வேறு விதமான தொடர்புகளை யாரும் வச்சுக்கூடாது அப்படின்னு அதிரடியான உத்தரவுகளை போட்டு ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டார். இந்த நிலையில ஏன் வந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடாது, என்ன காரணம்? என்ன பெரிய என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க?
இல்லைங்க
எம்ஜிஆரே வந்து நிறைய பேரை சேர்த்துருக்காரு, கடுமையாக விமர்சனம் பண்ணவங்களை கூட சேர்த்து அரசியல் பண்ணியிருக்காரு எம்ஜிஆர்.
இல்லைங்க அவங்க
ஜெயலலிதா அப்படிதான் வந்து கடுமையாக விமர்சனம் தன்னை எதிர்முதிரமா நினைச்சவங்களை கூட வந்து அரவணைச்சு பத்தி ம மந்திரி சபையில வந்து இடம் கொடுத்தாரு ஜெயலலிதா. அப்படிங்கிறலாம் அதெல்லாம் வந்து உள்வாங்கிட்டு தானே வந்து செயல்படணும் எடப்பாடி பழனிசாமி.
இல்லைங்க, முத்துசாமி வெளியே வந்தது கூட ஜெய அம்மா, புரட்சி தலைவர் அம்மா அவங்கள ஆளை வச்சு நபரை வச்சு கூப்பிட்டு எதுக்கு வெளியே போனார், என்ன கஷ்டம் அவர் கேளுங்க, கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பேசினாங்க. ஆனால் இவர் வெளியே போனவங்களை உள்ளவே சேர்த்த மாட்டேன்றாங்களேன்னு நீங்கள் குற்றம் சொல்றீங்க. எதுக்கு வெளியே போனார் அவர் கேட்குறாருங்க.
அவர் கேட்குறார் சார்.
எல்லாமே ஜானகியம்மா ஆயிட முடியாது. உலகத்திலேயே நான் எத்தனையோ நாவல்ஸ் படிச்சிருக்கிறேன், வேற வேற சரித்திரம் அது இது படிச்சிருக்கிறேன். ஒரு கட்சியை, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை, அதில் வங்கியில் இருக்கிற பணத்தை, அவங்க இவங்க சம்பாதிச்சு வாங்கின சொந்த கட்டடத்தை எல்லாத்தையும் ஒன்றும் கொடுத்துட்டு எனக்கு ஒன்றும் வேணான்னு வெளியே போன ஒரே நபர் ஜானகி அம்மா தான் உலகத்திலேயே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஆட்சி அமைப்பார், அவர் தான் இது வருவார் அப்படின்னு கனவு கண்டா கனவு கனவாகவே போயிடும். கனவுல கண்ட காட்சியெல்லாம் நான் அந்த அந்த காசை வச்சு கடனை தீர்க்க முடியாது, அந்த சோறை வச்சு சாப்பிட முடியாது, சாப்பிட்டு ஜீரணம் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. ஆகையினால கனவு விட்டுட்டு நேராக இதில் வரட்டும், சந்திப்போம். இப்போ நமக்கு வந்து விஜய் வந்து எதிரியும் அல்ல நண்பனும் அல்ல, அவரும் நம்மை போல் ஒருத்தர் இருந்தான். நாங்கள் அவர் எதிரியாகவும் நினைக்கல, நண்பனாகவும் ஏற்றுக்கல.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் புதிய நீதி கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான மருத்துவர் கோ சமரசம் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஐயா வணக்கம், நல்லா இருக்குங்க, வாழ்த்துக்களா.
அதாவது இன்றைக்கு விஜயுடைய அந்த திருச்சி கூட்டம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு அவருக்கு ஒரு முத்திரையை வந்து பதிக்கும் அளவுக்கு அந்த கூட்டம் இன்னமும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தின் வாயிலாக அவர் எடுக்க போகின்ற அடுத்த கட்ட நடவடிக்கை, ஏன்னா அவர் வந்து இதுக்கு முன்பு விக்கிரவாண்டியோட கூட்டம், அதுக்கடுத்து மதுரை மாநாடு, ரெண்டுத்தையும் கடந்து இப்போ வந்து மூன்றாவதாக திருச்சி தொடர் ஹாட்ரிக் வெற்றியை அழிப்பதற்கான வேலையில் அவர் இறங்கிட்டார். அந்த ஹாட்ரிக் வெற்றிக்கு முட்டுக்கடை போடும் விதமாக தமிழக காவல்துறை பல்வேறு விதமான கெடுபிடிகளை விதித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி வந்து நூற்றி நாற்பது தொகுதிக்கு போனார், மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தன, அவர் பேசினார், அதுக்கு பதிலடி கொடுத்து வந்து தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பேசினாங்க, பல்வேறு அமைச்சர்களும் வந்து வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் நூற்றி நாற்பது தொகுதிக்கு போன எதிர்கட்சி தலைவருக்கு அனைத்து விதமான ஒத்துழைப்பை கொடுத்த தமிழக அரசு விஜயனுடைய அந்த கூட்டத்துக்கு மட்டும் பல்வேறு கெடுபிடிகளை விதிப்பது நியாயமா அப்படின்னு கேள்வி முன்னோக்கப்படுகிறது. உங்கள் பார்வையில்?
அதாவது இன்றைய தினம் நடிகர் விஜய் அவர்கள் தவெக தமிழக வெற்றி கழகம் என்று ஒன்றை ஆரம்பித்து அதன் மூலமாக நடைபெறக்கூடிய தேர்தலிலேயே நான் முதல்வராவேன் என்கின்ற சபதத்தோடு வருகிறார். அதுதான் விஷயம்.
எல்லா கட்சி தலைவரும் அப்படி தானே வந்து செயல்படுவாங்க.
வந்த இல்லை இல்லை எல்லா கட்சி தலைவரும் வந்தது வேற, இவர் வர்றது வேற.
இல்லை சார், எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கும் கூட்டம் கூடுச்சு, அவருக்கு எதை நோக்கி போனார்?
எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆர் கூட்டம் கூட்டினது என்பது வேறு, விஜய்க்கு கூட்டம் கூட்டுறது என்பது வேறு.
எப்படி சொல்கிறீங்க? எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடினா மட்டும் அதை ஏற்றுக்கிறீங்க, விஜய் கூடினா மட்டும் வந்து அது அது வேறுன்னு சொல்கிறீங்க. வேறு அர்த்தம் அர்த்தம் குறித்து பேசுவது நியாயமா அது? ஆ ஆ
அப்படி அல்ல. கூட்டம் என்று சொன்னால் கூட்டத்தில் வரக்கூடியவர்கள் யார், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார், அவர்களுடைய வயது என்ன, முதிர்ச்சி என்ன, பக்குவம் என்ன, இது வச்சு பேசணும். எம்ஜிஆருக்கு கூட்டம் வருதுன்னு சொன்னால் எண்பது வயது கிழவியும் வந்து எதிரில் இருப்பார். நீங்கள் அதை பார்க்கணும். விஜய்க்கு என்னைக்காவது எழுபது வயசு கிழவி இருந்ததாக நீங்கள் சொல்ல முடியுமா?
கடந்த கூட்டத்தில் எல்லாமே கலந்துக்கிட்டாங்களே.
ஒன்றும் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது. என்ன யார் வந்தாங்க
என்னுடைய பேரன் பேர போல இருக்காரு, என்னுடைய ப பையன் போல இருக்காரு, எத்தனையோ பெண்மணிகள் எத்தனையோ தாய்மார்கள் வந்து அவரை பாராட்டினாங்களே
இல்லை, அதெல்லாம் பே வாதத்துக்கு பேசலாமே தவிர உண்மையாக வந்து புரட்சி தலைவர் என்பது அது தனி அத்தியாயம். அதை யாரோடையும் ஒப்படைக்க ஒத்து பேசவே கூடாது. அது மிகப்பெரிய குற்றம்.
சார். அன்னைக்கு இருந்த சூழலில் அவர் அவர் எப்படியோ அதே போல இன்றைக்கு இருக்க அரசியல் சூழலில் விஜய் இருக்கிறார் சார்.
என்ன
ஒப்பிட்டு ஒப்பிடக்கூடாதுன்னு சொன்னா எப்படி சார் அது?
இல்லை, ஒப்பிட முடியாது, ஒப்பிடக்கூடாது என்பதில் ஒப்பிட முடியாது. காரணம், எல்லோரும் எம்ஜிஆர், எம்ஜிஆர் ஒருத்தர் தான். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப பாரம்பரியம் உள்ள தலைவர் என்று பண்டித ஜவஹர்லால் நேரு இருக்கலாம். அறிஞர்கள் வகையில் எல்லாமும் அறிந்தவர்கள் என்ற முறையில் அண்ணா இருக்கலாம், அம்பேத்கர் இருக்கலாம்.
பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து செல்வந்தரா செல்வந்தர் குடும்பத்தை பிறந்து பத்து வருட காலம் வந்து கடும் சிறையில் வந்து நாட்டு மக்களுக்காக பாடுபட்டவர் பண்டித ஜவஹர்லால் நேரு இல்லைங்களா?
சொல்றேங்க, அது வாங்க
அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய வழிகளை மக்களுடைய கண் வழியாக வந்து பார்த்தாரு. யாரு?
இல்லைங்க, அதுதாங்க சொல்றது. நீங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் அறிவார்ந்த தலைவர்கள்னா அண்ணாவை சொல்லலாம், எளிமையான தலைவர்னா ஜீவாவை சொல்லலாம், நல்ல கண்ணுவை சொல்லலாம். அதனால அஞ்சா நெஞ்சன் தலைவர்னா தேவரை சொல்லலாம், முத்துராமலிங்க தேவரை. ஆனால் மனித நேயம் என்பதை பெற்றிருக்கக்கூடிய ஒரே தலைவர் எம்ஜிஆர் தான். மனித நேயம் அப்படி அதை அங்கே பார்க்கணும். நீங்கள் எம்ஜிஆரோட யாரையும் நீங்கள் ஒப்பிட முடியாது, ஒப்பிடக்கூடாது, குற்றம்.
அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணாவை வட இந்திய அரசியலில் அவர் உருவத்தை வைத்து கேலி செய்த நிலையை மாற்றி ஒரு புரட்சிகரமான வந்து வெற்றியை ஏற்படுத்தினாரு அண்ணா.
அதெல்லாம் அண்ணா செஞ்சிட்டாருங்க. இவங்க செய்ய
அண்ணாவுடைய அண்ணா அண்ணாவுடைய அந்த அந்த தேர்தல் வெற்றி என்பது அதற்கு பிறகு வந்து எம்ஜிஆர் சாத்தியப்படுத்திருக்கலாம். ஜெயலலிதாவுக்கு வந்து பல்வேறு விதமான தலைவர்கள் உதவி பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற கால சூழல்ல விஜயுடைய வருகையை வந்து அனைத்து கட்சிகளுமே எதிர்பார்க்குறாங்கல்ல, நம்ம அதை வந்து குறைத்து மதிப்பிட முடியாதுல்ல
இல்லைங்க இல்லைங்க எல்லாரும் எதிர்பார்க்கறது வேற. ரிசல்ட் என்னன்றது ஒரு தேர்தலாவது வந்த பிறகுதான் அதை பற்றி சொல்ல முடியும். இப்போ இருக்கிறத வச்சு சொல்ல முடியாது. வரக்கூடியவர்கள் லட்சம் பேருன்னு சொன்னால் அந்த லட்சம் பேர் ரசிகர்கள் சொன்னால் அதில் கட்சிக்காரர்கள் எவ்வளோ, கட்சிக்காரர்களில் வாக்களிக்கக்கூடிய வயது வந்தவர்கள் எவ்வளவு, அப்படி வந்ததில் நியாயமாக நடக்கிறவங்க அவங்க. மற்றபடி நீங்கள் மாநாடு முடிஞ்சுன்னா அந்த மாநாட்டில் என்னென்ன எவ்வளோ போச்சுன்னு தெரியுங்களா? ஒரு மாநாடு எந்த மாநாட்டிலும் அப்படி போகாது. திமுக மாநாடு நடந்த காலத்திலேருந்து சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து இருந்து சொல்கிறேன். திக மாநாடு, திமுக மாநாடு, அண்ணா திமுக நடந்திருக்கு. நடந்து முடிஞ்ச பிற்பாடு பார்த்தாலும் அது அமைதியாக இருந்திருக்கும். வந்தவங்கெல்லாம் லட்சியவாதிகள், வந்தவங்கெல்லாம் ஒரு எதிர்கால கனவோடு வந்தவங்க, தலைவரை நம்பி வந்தவங்க, தலைவருக்காக வந்தவங்க, அண்ணாவுக்காக வந்தவங்க, அப்படி எம்ஜிஆருக்காக வந்தவங்க, அப்படி இருந்தவங்க. யாரும் காலி கலாட்டா அது இதுன்னு இருந்ததே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருந்தாலும் சரி, மதுரையில் இருந்தாலும் சரி, எத்தனை சேர் உடைஞ்சி எத்தனை சேர் போச்சு, அந்த கீழே இருந்த சுருட்டி எல்லாத்தையும் தூக்கி எப்படி கொண்டு போனாங்க, ஒன்று கூட இல்லாமல் எப்படி பண்ணாங்கன்னு இருக்கு. அது மாதிரி கம்பெனிங்க யாரெல்லாமே இப்போ வந்தாச்சு.
சார். ஒரு ஒரு கட்சியில் வந்து ஒரு சில பேர் அப்படி தான் சார் இருக்கிற சூழல் இருக்கும்.
ஆகையினால அது எல்லாம்
ஒவ்வொரு கட்சியிலையும் அதானே சார் இருக்கிறாங்க.
அப்போ அந்த நீங்கள் அப்படி இருந்தால் ஒன்று ரெண்டு இதில் இருக்கலாமே தவிர மற்ற அப்படி எந்த இதுலேயும் வந்து பாரம்பரியத்தில் வரல. இது முழுக்க முழுக்க அரசியல் பாரம்பரியம், முழுக்க முழுக்க நாட்டு மக்கள் மீதுள்ள எண்ணங்கள், மொழி மீதுள்ள பற்று, லட்சியம். நம்ம எதிர்காலத்தில் ஒரு ஆட்சியை மாற்றணும்னு சொன்னால் மாற்றி காட்டணுன்ற நிலைக்கு இருந்த ஒப்பற்ற தலைவர்கள் அவங்கெல்லாம். இப்பொழுது விஜய் வந்து அவரை பற்றி அவர் ஒரு புதிர். இவருக்கு விளக்கம் எப்போ தெரியும்னா தேர்தல் முடிஞ்சால் தெரியும், தேர்தல் வரலாம் அது தெரியாது. இந்த ஆட்டம் பாட்டம் இது எல்லாம் வச்சு எடை போடவே முடியாது. எடப்பாடியாருக்கு கூட்டம் கூடிச்சுன்னு சொன்னால் அது அவருக்கு வரக்கூடிய கூட்டம். அவர் போயிட்டாரு, அதிமுக அஞ்சா போச்சு, ஏழா போச்சு, நாலா போச்சு, மூணா போச்சுன்னு சொன்னாலும் எடப்பாடியாருக்குன்ற கூட்டம் இருக்கிறதுன்றதை நிரூபணம் பண்ணிட்டு வர்றார். அதை நீங்கள் பார்க்கணும். ஆகையினால விஜய் கொண்டு போய் அதோட சேர்த்த முடியாது. விஜய் விஷயம் வேற, அது விஷயம் வேற. ஒருத்தரை பற்றி நம்ம பேசணும்னா குறைச்சி சொல்றதா, குறைச்சி மதிப்பிடுறதா, அல்லது அது குறை சொல்றதுக்கே நாம் இருக்கிறதா போயிடும். அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. விஜய் தேர்தலில் இப்போ இப்போ விஜய்க்கும் சீமானுக்கும் போட்டியை தவிர விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லை. தாக்கு தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு அவர் சொல்லியிருக்கார். அது தப்பு.
திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தான் போட்டி நம்பர் ஒன். தா சீமானுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி நம்பர் டூ. இந்த தேர்தல் என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் அவருடைய எதிர்காலமே இருக்கும் நம்பர் த்ரீ. அவர் வந்து உறுதியாக இப்போவே எடப்பாடியாரோட சேர்ந்து தேர்தலில் நின்னா நிச்சயமாக எதிர்கட்சி தலைவர். அந்த தேர்தலில் தேவையான அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெ தவறினால் அவர் துணை முதல்வர் நிச்சயம் இருக்கும், கட்சி இருக்கும், ஆட்சிக்கு வர்றதுக்கு அடுத்த வாய்ப்புகளும் இருக்கும். இதை தவறி ஏதோ நினைச்சு என்னமோ செஞ்சு போனார்னா சுதாமதி என்னவானால் அதோ கதியானால் என்ற மாதிரி மக்கள் நல கூட்டணி கதி அதுக்கு வந்தே தேரும். நீங்கள் இதை நம்ம மனதில் பதிவு வச்சுக்கணும். நாங்கள் விருப்பு வெறுப்பில் நாங்கள் பேசுகிற ஆளுங்க இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தவங்க. எனக்கு வயசு எண்பத்தி எட்டு முடிவு போதுற, அடுத்த மாதம் வந்தால் எண்பத்தி ஒன்பது நவம்பர் வந்தால். அப்படி இருக்கும்போது விஜய் அவர் மீது பற்று இருக்கிறது, பாசம் இருக்கிறது, அதுக்காக வர்றது போகிறதுன்றது வேற. அவர் எவ்வளோ பேர் போய் ஓட்டுகளாக மாற்ற போகிறாங்க, பொதுவாக இருக்கிறவங்க எத்தனை பேர் வராங்கன்னு நூறுன்னா அந்த நூறுக்குள்ள தானே எல்லாரும் வரணும். நூறு ஓட்டு மொத்தம்னு வச்சுங்க, தமிழ்நாடு பூரா நூறு, அதில் திமுக எவ்வளோ, அண்ணா திமுக எவ்வளோ, காங்கிரஸ் எவ்வளோ, கம்யூனிஸ்ட் எவ்வளோ, இப்படி வரணும். இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்ததுனால அதிக நஷ்டம் சீமானுக்கு, அங்கிருந்து தான் முப்பது பர்சன்ட் மேலே வந்துட்டாங்க. அடுத்த நஷ்டம் பாமக திருமாவளவனுக்கு, அங்கேருந்து இருபது சதவீதம் அங்கே போயிட்டாங்க. அடுத்த நஷ்டம் பாமகவுக்கு, அங்கேருந்து பத்து சதவீதம் அங்கே போயிட்டாங்க. அவர்கள் எல்லாம் அந்த கேடர் ஏஜி, அவங்கெல்லாம் எண்பது எழுபது நம்ம மாதிரி நபர்கள் இல்லை, அவங்கெல்லாம் சின்ன வயதில் வாலிப வயதில் இருக்கிறவங்க. அப்படி போனதுனால அதே ஓட்டு தான் அங்கே போயிருக்கே தவிர இவங்களுக்கு அது கூடுறதல்ல, அவங்களுக்கு அது குறையிறதில்ல. சமமாக பிரிஞ்சு வந்துடும், ஒவ்வொருத்தருக்கும் பிரிஞ்சு அந்த ஓட்டு தான் எதுவாகுமே தவிர இதனால் திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. இவங்க ஓட்டு இவங்க வாங்கிக்கிறாங்க, அவங்க ஓட்டு அவங்க வாங்கிக்கிறாங்க. மீதி வராத ஓட்டுகளில் தான் அங்கே இப்போ பிரச்சனையே இருக்கிறது. அந்த வராத ஓட்டுகள் இப்போ பிரியுது மூணா நாளா, அவ்வளோதானே தவிர இதில் யாருக்கும் ஒன்றும் எந்த விதமான ஏமாற்றமும் இல்லை, ஏமில்லை.
அதிமுக வந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொன்ன செங்கோட்டையனை கட்சி பொறுப்புல வந்து நீ நீக்கம் பண்ணி அவர் மீதான பல்வேறு விதமான தொடர்புகளை யாரும் வச்சுக்கூடாது அப்படின்னு அதிரடியான உத்தரவுகளை போட்டு ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டார். கட்சியிலேருந்து இன்னும் நீக்கலை. அவர் பல்வேறு விதமான அவர் ஒரு விதமாக நடவடிக்கையை வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை அவர் வந்து மேற்கொண்டு வரார் தீவிரமாக. இந்த நிலையில ஏன் வந்து பிரிந்தில் ஒன்று சேரக்கூடாது, என்ன காரணம், என்ன பெரிய என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க?
நீங்கள்
எம்ஜிஆரே வந்து நிறைய பேரை சேர்த்துருக்காரு, கடுமையாக விமர்சனம் பண்ணவங்களை கூட சேர்த்து அரசியல் பண்ணியிருக்காரு எம்ஜிஆர்.
நீங்கள் அவங்க எல்லாம்
ஜெயலலிதா அப்படிதான் வந்து கடுமையாக விமர்சனம் தன்னை எதிர்முதிரமாக நினைச்சவங்களை கூட வந்து அரவணைச்சு பத்தி ம மந்திரி சபையில் வந்து இடம் கொடுத்தாரு ஜெயலலிதா. அப்படிங்கிறலாம் அதெல்லாம் வந்து உள்வாங்கிட்டு தானே வந்து செயல்படணும் எடப்பாடி பழனிசாமி.
இல்லைங்க, முத்துச்சாமி வெளியே வந்தது கூட ஜெய அம்மா, புரட்சி தலைவர் அம்மா அவங்கள ஆளை வச்சு நபரை வச்சு கூப்பிட்டு எதுக்கு வெளியே பண்ணார், என்ன கஷ்டம் அவர் கேளுங்க, கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பேசினாங்க. ஆனால் இவர் வெளியே போனவங்களை உள்ளவே சேர்த்த மாட்டேன்றாங்களேன்னு நீங்கள் குற்றம் சொல்கிறீங்க. எதுக்கு வெளியே போனாங்க அவர் கேட்குறாருங்க.
அவர் கேட்குறார் சார்.
செங்கோட்டையன் வந்து எடப்பாடியாரை விட சீனியர், எங்கள் செட்டு, புரியுதுங்களா? எங்கள் செட்டு நியாயமாக சொன்னால் எங்களுக்கு ஜூனியர் தான் அவர் எடப்பாடி செங்கோட்டையனே. அதுக்கு இதில் வர சான்ஸ் இல்லை, அது பின்னாடி வந்தவர் தான் அவர். இதில் எனக்கு எண்பத்தி எட்டு முடிய போகுது, அவருக்கு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு அது வரும், அவ்வளோ வரும்.
உங்களுக்கு என்ன வயசு இப்போ? அவருக்கு அப்புறம் உங்களை விட வந்து ஒரு ஏழு.
பத்து வருஷமே சின்னவராக இருப்பார் அவர். அது இல்லை பிரச்சனை, வயசு கூட பிரச்சனை இல்லை. அவர் யாரை சேர்த்துக்கணுன்றார், அவங்க கோரிக்கை என்ன, அதான் பிரச்சனை. மற்றவங்க அம்மா சேர்த்துக்கினாரு, தலைவர் சேர்த்துக்கினாருன்றதெல்லாம் உண்மை, இவரும் தான் சேர்த்துக்கிறார். யார் யார் என்னன்ட்டு. சட்டம் என்றால் யார் எல்லாருக்கும் பொதுவானது, அது அது வேலையை செய்யும்.
சரி,
இதுவரையிலும் வந்து அவங்க போனதுக்கு காரணம் யாருன்றது இது தெரியவே சொல்லவே இல்லை. இந்த அம்மாவுக்கு வந்த பிரச்சனை என்ன, எதனால் அவங்களுக்கு சூ அந்த சூழ்நிலை வந்துச்சு, யார் காரணம், அவங்களே காரணமா, என்ன யார் காரணம்னு முதல்ல தெரியவே இல்லை. இவங்க வெளியே போனதுக்கு இவங்க யாரும் காரணமாகவே எனக்கு இதுவரையிலும் தெரியல, சொல்லலை. ஓபிஎஸ் வந்து அவர் முதல்வராக இருந்ததை ராஜினாமா பண்ண சொன்னது யார்? அவர் போய் சமாதியில் போய் இப்போ இது இருந்து இருந்தது காரணம் என்ன? உண்ணாவிரதமோ வேற ஏதோ இது என்ன என்ன இருந்தாருங்க?
தர்மயுத்தம் நடத்தினாரு.
தர்ம யுத்தம் நடத்துனதுக்கு யார் காரணம்? யார் எதிர்த்து செஞ்சார்? யார் உள்ளே வரக்கூடாது, அப்படி வர்றது இருந்தால் நான் வர முடியாது.
சசிகலா எதிர்ப்பாக தான் தர்மயுத்தம் நடத்தினாரு.
சரி, அப்படி நடத்தின அவர் இன்னைக்கு அவங்க இவரும் வரணும் அவரும் வரணும் அவரும் வரணும்னா எப்படி அது முடியும்? நீங்கள் வ வரலாறு படிச்சுட்டு சொல்லணும். அம்மா எப்படி மன்னிப்பு கொடுத்தாரு, எம்ஜிஆர் எப்படி மன்னித்து கொடு இழுத்துக்கினாரு, இந்த அம்மா எப்படி மன்னித்து வாங்க திரும்ப இப்படி எல்லாம் ஒன்றா இருப்போம்னு சொன்னாங்க அப்படின்னு இருக்குது. எல்லாமே ஜானகியம்மா ஆயிட முடியாது. உலகத்திலேயே நான் எத்தனையோ நாவல்ஸ் படிச்சிருக்கிறேன், வேற வேற சரித்திரம் அது இது படிச்சிருக்கிறேன். ஒரு கட்சியை, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை, அதில் வங்கியில் இருக்கிற பணத்தை அவங்க அம்மா இவங்க சம்பாதிச்சு வாங்கின சொந்த கட்டடத்தை எல்லாத்தையும் ஒன்றும் கொடுத்துட்டு எனக்கு ஒன்றும் வேணான்னு வெளியே போன ஒரே நபர் ஜானகி அம்மா தான் உலகத்திலேயே. நீங்கள் ராமாயணம் படிங்க, பாரதம் படிங்க, எந்த கதாபாத்திரம்னா படிங்க, எதுலேயும் அந்த கேரக்டர் எதுனா வருதான்னு பாருங்க, இருக்கவே இருக்காது. அது அந்த அம்மா தெய்வ பிறவி. புரட்சி தலைவர் வந்து தொண்டர்களை காப்பாற்றுறது, தொண்டர்களை பிரிஞ்சு பல வகையில் கெட்டு போகிறாங்க, அவங்கள காப்பாற்றுங்க. என்ன தலைவருங்க அவங்க ஏற்றுக்கல, தொண்டர்கள் என்ன ஏற்றுக்கல, எம்ஜிஆர் தொண்டர்களை நீங்கள் காப்பாற்றுங்க, அந்த ஆட்சியை காப்பாற்றுங்க, அந்த கட்சியை காப்பாற்றுங்க, அவர் வைத்துட்டு போன சொத்துக்களை காப்பாற்றுங்க, அது பொதுமக்களுக்காக அப்படின்னு சொல்லி போராடி அது வழியை போய் எழுதி கொடுத்து வெளியே வந்தவங்க அந்த அம்மா. யாரும் போய் நூறு பேர் சமாதானப்படுத்தலை, அது இதுன்னு. அட்லீஸ்ட் அந்த அவைத்தலைவராவது இருங்க அப்படின்னாங்க. எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க அவங்க.
சார், அந்த வரலாறு எல்லாருக்குமே தெரியும் சார். இல்லை இல்லை சார், இப்போ பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கல என்ன அவருக்கு பிரச்சனை தான் அவர் கேட்குறாரு.
தெரிஞ்சதுனால அந்த இதில் அந்த இல்லை ஒன் இல்லைங்க இல்லைங்க அவங்க இங்கே வர்றது அவங்க பத்தோட பதினொன்னா சேர்ந்துக்கிறதுனா யாருக்குமே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்கள் மூணு மூத்த நிர்வாகி.
எல்லாமே அதிகாரத்தை பங்கிட வைக்கிறவங்க தான்.
சரி
அங்கே இருக்கிறது யாருன்றது பொதுக்குழு தான் எடப்பாடியார் தேர்ந்தெடுத்திருக்குது, செயற்குழு தான் தேர்ந்தெடுத்திருக்குது, கட்சிக்காரர் அடிப்படையிலிருந்து எல்லா மாவட்ட அது சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்திருக்குது. அதை எப்படி மாற்ற முடியும்
சார், தேர்தல் வரும்போது பிரிந்தவர் ஒன்றா சேர்த்தா தானே வந்து திமுக கூட்டணி திமுக கூட்டணி எதிர்ப்பா வெற்றி வாகை சூட முடியும்.
சார்? ஏங்க அதான் இப்போ இப்போ இவங்களை எதிர்த்து எலெக்ஷன்லேயே நின்றுட்டீங்க, வேற சின்னத்தில் நின்னுங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, அப்புறம் எப்படி சேர்ந்துக்கிறது? அப்போ நீ வேற நான் வேற, நான் ஆக்சுவலி உன் சக்தி நீ பாரு, என் சக்தியை நான் பாருங்க.
தொடர்ந்து வாக்கு சரிவு போயிட்டு இருக்கு.
அது ஒன்றும் வராது.
நிவர்த்தி பண்ணோம்னா எங்க இவங்களை சேர்க்கறத தவிர வழியில சொல்றாரு.
அந்த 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 நியாயமே ஒத்துக்காத நியாயன்ற நான். செங்கோட்டையன் எவ்வளோ பெரிய நன்மை நல்ல நபராக இருந்தாலும் கூட தீயவரோட சேர்ந்தோ அல்லது தீய செயல்கள் செய்தவர்களுக்கு ஆதரவாக வந்தால் அவரும் கெட்டு போனவர்.
என்ன கூடா நட்பு கேடா முடியுங்கிறீங்களா
நீங்கள் வயசு கெட்டு போகிறதுன்றதுக்கு பதினாறு வயசுல தான் போகணும்னு இல்லை, அறுபத்தோரு வயசுல கெட்டு போகலாம்.
சார்? இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலை பத்தி பேசுறாரு சார். அது எவ்வளவு முக்கியம், ஒன்று ஒன்றிணைவது எவ்வளவு முக்கியங்கிறது சொல்றாரு.
இல்லைங்க, யார் அவர் இல்லைங்க. அப்படி அவங்க உள்ள வந்தா எவ்வளவு வெளியே போகும்னு ஒன்று இருக்கு.
என்ன வெளியே போக போறாங்க
இந்த அம்மா இந்த அம்மாவே சாகடிச்சவங்க யாருன்றாங்க. புரட்சி தலைவி அம்மா அவங்க சாவுக்கே காரணம் யார்? அவங்க அந்த அம்மா தப்பு பண்ணதுக்கு காரணம் யார்? அந்த வகையில் ஜெயிலுக்கு போனவங்க யார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்படி அவங்க உள்ள வந்தா அஞ்சு பேர் உள்ள வந்தா ஐம்பது பேர் வெளியே போறேன்றாங்க. கட்சி இருக்குமா இருக்காதா? அது யோசனை பண்ணணும். இன்றைய தினம் எடப்பாடியார் எடுக்கின்ற முடிவு அது பாரதிய ஜனதாவே கூட இதனால் ஒரு தவறு வந்து அதிலே முரண் பிடித்தால் கூட அதுவும் சரி நான் தூக்கி எறிஞ்சிட்டு போவேன், மக்களை சந்திப்பேன்றார். அது பாராட்ட வேண்டியது.
சரி, இவர்களை தான் வந்து சேர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, இந்த காரணங்கள் நீங்கள் சொல்றீங்க. மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போன எலெக்ஷன் சொன்னாருங்க. இந்த எலெக்ஷன்லையும் அதுக்கான வேலையை முன்னெடுத்தாரு. இன்னும் ஏழு மாதம் தான் இருக்க போகுது எலெக்ஷனுக்கு.
அதெல்லாம் கண்டிப்பா அமையுங்க, கண்டிப்பா அமையுங்க, கண்டிப்பா அமையும்.
இப்போ இல்லை உங்கள் பாஜக அதிமுக கூட்டணியில்
மெகா கூட்டணி தேர்தல் அது அதுல யார் இப்ப இருக்கிறான்னு கேள்வியே இல்லை.
யார் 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 இப்போ யார் யார் இருக்கா அதில்? ம்
மெகா கூட்டணி தேர்தல் அறிவிப்பு வர்ற நேரத்துல மெகா கூட்டணி நிச்சயமா அமையும்.
ம் தேர்தல் அறிவிப்பு வர்ற நேரத்தில்
அறிவிப்பு வர்ற வரும் வர்ற நேரத்துக்குள்ள சார் அவங்களது வேற விஷயம் சார்.
அவங்க திமுக கூட்டணியில தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது
எப்படி இல்லை, அவங்க பலமான கூட்டணியா இருக்காங்க. நீங்க தேர்தல் நேரத்தில் கூட்டணி அமைக்க போறேங்கிறீங்க, எப்படி நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்ல போறீங்க?
நீங்க பலம் நீங்க பலமான கூட்டணியை உடையும், அதான் உலகம். பலமான கூட்டணி நீங்க சொல்லக்கூடிய அதுவே உடையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்ப இருக்கக்கூடிய இந்த கூட்டணி திமுகவுக்கு இருக்காது.
இல்லை, நீங்க ஒரு மூத்த நிர்வாகியாக இருந்து இப்போ ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் இருக்கீங்க. உடையுங்கிறதுல வந்து எப்படி வந்து நீங்க உறுதியாக சொல்றீங்க? அவங்க அவங்க வந்து உடையாது அப்படின்னு சொல்றாங்க பல்வேறு.
அது அது அவங்க சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். தேர்தல் வரலும் சொல்லலாம். அவங்க உடையுதுன்னு சொல்றதுக்கு இப்ப சொல்ல முடியாது.
இல்லை சார், அதுக்கான அறிகுறி ஒண்ணுமே தெரியலையே சார். அறிகுறி தெரியணும்ல.
நீங்க
ஒன்று வா ஒன்று கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏதாவது வந்து பேசினா அதிருப்தி வெளிப்படுத்தினாங்களா?
ஏங்க இப்போ திரு இல்லைங்க, திருமாவளவன் அறிக்கை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
அதிருப்தி ஏதாச்சும் சொல்றாங்களா? அது இப்போ பேசவே இல்லை சார். அவர் பேசினாரு அஞ்சாறு மாசம் இப்படி பேசி இப்போ பேசவே இல்லையே அவரு.
இல்லை அது சார், நீங்க நீ இப்ப அதுதான் அதுதான் சந்தர்ப்பம் சூழ்நிலைன்ட்டு.
அதை பத்தி பேச இப்போ
அதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு பாருங்க. நீங்க மகளிர் மாநாடு நடத்தினாரு, மதுவிலக்கு மாநாடு நடத்தினாரு, யாருக்கு நடத்தின, எதுக்கு நடத்தின, எந்த கோரிக்கையில் நிற்கிற, எதை ஜெயிச்சு கொடுத்த மக்களுக்கு? அது வரலன்னா என்ன பொருள்?
அவர் கூட்டணியில் உறுதியாக தானே சார் இருக்காரு. திமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம்னு தானே சொல்றாரு.
இரு அதெல்லாம் சொல்றாருங்க. சொல்லிட்டு இந்த கொள்கை வாசகம், இந்த கொள்கைகளை சொல்றாரு, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
நீங்கள் அவர் வருவார் வருவார், நீங்கள் வந்து பல்வேறு விதமான யூகங்கள்லாம் வகுத்தீங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சு Mgr ஜெயலலிதா குறித்து வந்து பேசினாரு.
நீங்க
அதுக்கு திட்டவட்டமாக வந்து அதுக்கான வந்து பேச்சுக்கள் மூலமாக தெளிவுபடுத்திட்டாரு. நான் வந்து திமுக கூட்டணி விட்டு வரமாட்டேன் அப்படின்னு.
நீங்க நீங்க அவர் திமுக விட்டு வரமாட்டோம்னு சொல்றது நம்ப முடியாது. திமுக விட்டு வரமாட்டோம்னு சொல்றவர் இந்த மாதிரி கொள்கையெல்லாம் வைக்க முடியாது. அவர் வேலை ஆகிறதுக்கு எது எது எந்தெந்த நேரம் சொல்லணுமோ அதை சொல்றார். எல்லா வேடமும் போடுறார். தசவதாரம்னு இதில் ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் நவரத்னம்னு ஒன்று இருக்குது. பார்த்தீங்க, பல பத்து அவதாரங்கள்ன்ட்டு. அந்த பத்து அவதாரமும் எடுப்பாங்க. எதுக்கு என்ன என்ன காரணத்திற்காக இந்த அவதாரம் எடுக்கிறார் என்பது தேர்தல் நேரத்தில் தான் வெளிச்சத்திற்கு வரும்.
அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு வந்து ஒரு முடிவு எட்டப்படும். பிரிந்தவர்கள் வந்து அனைவரும் ஒருமித்த கருத்தோடு மீண்டு வருவார்கள். இதுவரை எதிர்ப்பு இதுவரை எதிர்ப்பு தெரியும்.
யார் சொல்றதுங்க இதை? இது யார் சொல்றதுங்க?
ஒரு பேச்சு வந்து நடந்துட்டு இருக்கு.
இல்லை, யார் சொல்றதுங்க?
அதிமுகவிலையும் வந்து பேசுறாங்க, எல்லா கட்சியிலுமே அதை பேசிட்டு இருக்காங்க.
இது நாமும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது தான், நாமும் பேசிட்டு இருக்க வேண்டியது தான். அதுக்கு என்ன முதலும் கிடையாது, பர்த்தும் கிடையாது, டெத்தும் கிடையாது. பேச்சுக்கு பேச்சுக்கு பர்த்தும் கிடையாது, டெத்தும் கிடைக்காது, கிடையாது. பேசிட்டே இருக்க வேண்டியது தான். எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க, எந்த காரண காரியத்தை வச்சு சொல்கிறாங்க, எந்த அதுக்கு வழி வழி எப்படி தெரியுது, எந்த பார்வை
அன்றைக்கு வந்து ஒரு முடிவு எட்டப்படுவாங்க சொல்றாங்க
எப் அதுதான் சொல்கிறாங்க. யார் சொல்றது?
மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே.
எந்த யாரும் சொல்லலை. அப்படி சொல்றவங்க அந்த அந்த கட்சிகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க சொல்ல மாட்டாங்க.
செங்கோட்டையன் செஞ்சது தப்பு தப்பு தான் இப்போதைய நிலையில். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, ஒரு இதில் யதார்த்தமான சொல்கிறதுன்னா, காரணம் அவர் யாரை போய் டெல்லியில் போய் பார்க்கணும் செய்யணும்னா கூட எடப்பாடியார்கிட்ட அனுமதி பெற்று தான் போயிருக்கணும், பார்க்கணும் செய்யணும். அவரை பார்க்காம போகிறது இங்கே நீ இதை ஏற்றுக்கலை, இந்த தலைமையை ஏற்றுக்கலைன்னு அர்த்தம் ஆகுது. தலைமையை ஏற்றுக்கலைன்னு சொன்னாவே கட்சியை விட்டு நீக்கிடுறாங்க. கட்சியை விட்டு நீக்கணும் விருப்பம் நீ என்ன பேசினாலும் அந்த நான் எதிர் இதோட சேரணும், டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அப்படி அந்த லிஸ்ட்டில் போய் சேரணுமே தவிர உங்களுக்கு தனி இது கிடையாது. நீங்கள் அப்படி சேர்ந்த பிற்பாடு இதில் இருக்கிறவங்க பூரா முன்னாடியே இருப்பான்னு நினச்சிங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்காது.
செங்கோட்டையன் விரைவில் திருமதி சசிகலாவை சந்தித்தால் அரசியல் சூழல் மாறுமா?
மா அவங்க சந்திக்கவும் மாட்டாங்க, அரசியல் சூழ்நிலையும் மாறாது.
தினகரன் சொல்லியிருக்காரு, விஜய் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்.
சார், விஜய் ஏற்படுத்துவார்ன்றது நான் கூட ஒத்துக்கிறேன். அவர் வெற்றி பெறக்கூடியவரை தோக்கடிப்பார், தோல்வி அடையக்கூடியவங்களும் வெற்றி பெற, அதுதான் நடக்கும். என்ன நடக்கும்னா, அடுத்த தேர்தலில் இவர் தான் ஜெயிப்பார், இந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுறத அது மாற்றும், அது மா இது வரும். அதே போல் இவர் என்ன ஆவார் அப்படிங்கிறது தான் பேச்சு. இவருக்கு அந்த சொ சொல்கிறதுக்கோ செய்யறதுக்கு தான் சக்தி இருக்குது தவிர இவர் முதல்வராக வருவாரான்றது கேள்விக்குறி, முடியாது. திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்கும் வரை
இல்லை, அதுக்கு காரணத்தை சொல்றாரு. என்ன காரணம் சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் எப்படி வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். நம்ம அவருடைய வருகையை வந்து மிக மிக குறைத்து பேச வேணாம்.
இல்லைங்க. விஜயகாந்த் நம்ம ரொம்ப நேற்றும் மதித்தோம், இன்றைக்கும் மதிக்கிறோம், நாளைக்கும் மதிக்கிறோம். அவர் இருந்தும் மதித்தோம், அவர் இறந்தும் மதிக்கிறோம். அது வேற விஷயம். அவர் ஒரு லட்சியவாதி. அவரே வந்து அம்மாவோடு சேர்ந்த பிறகுதான் எதிர்கட்சி தலைவரே ஆனார். அதுக்கு முன்னாடி ஒன்றும் ஆக முடியல,
ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் அதிமுக வெற்றியை வந்து பாதிச்சார்ல ரெண்டாயிரத்தி ஆறில்.
ஆகலை சொல்லுங்க சார். எதனா பண்ணிருக்கட்டும் சார்.
அதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவரை கூப்பிட்டு பேசுறீங்க.
இல்லைங்க, நாம் எப்படியோ பேசணும் செஞ்சோம், ஒத்துக்கினாரு, அதுக்கு எதிர்கட்சி தலைவரானார். அதோட அவருடைய கதையே முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ளே அவருடைய இது பல வகையில் பலவீனமானார். இப்போ இறந்தே போனார். அவரை பற்றி அதிகமாக பேசுறது நல்லதல்ல. ஒன்று, விஜயினுடைய நிலைமை என்ன ஆகுன்னா, இந்த எலெக்ஷன் முடிஞ்சால் தேர்தலில் அவர் ஒரு அங்கீகாரம் பெறுவார். அரசியல் கட்சி அங்கீகாரம், சின்னம் கிடைக்கும். அரசியல் போய் எப்படி இதுக்கு ரெட்டையில, அதுக்கு கை சின்னம், இன்னொன்று இன்னொன்றுக்கு ஒரு சின்ன சூரியன் அப்படின்னு கிடைக்குதோ அந்த மாதிரி விஜய்க்கு ஒரு தேர்தல் சின்னம் கிடைக்கும். இது இல்லையும் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஆனால் ஆட்சி கிடைக்காது. அவர் ஆட்சி கிடைக்குன்ற எண்ணத்தில் என்னதான் அந்தர்பெல்ட் அடித்தா கூட திமுகவையும் அண்ணா திமுகவையும் மீறி அவர் ஜெயிச்சிட முடியாது. அப்படி கூட யாருன்னா சேர்ந்தாங்கன்னா அவங்க கதி என்னன்னா மக்கள் நல கூட்டணி கதி ஆகும். இதெல்லாம் ஒரு உறுதியான நிலைமை.
இன்னைக்கு இருக்கிறதுல ஏ ஒன் தலைவர் யார்? நீங்கள் நம்ம வரிசையில் பார்த்தீங்கன்னா அதிமுக மு முதல் இதற்கு தனி பகிட்ட ஒரு இதில் அது எடப்பாடியார் தான் நம்பர் ஒன்னில் இருக்கிறார். அப்புறம் தான் ஸ்டாலின் கூட்டணியில் அங்கே வர்றார். அவரோட ஈடுகட்டுறது கூட்டணி இல்லாமல் அவர் வரல, புரியுதுங்களா? அப்போ நீயா நானா நான் போட்டு வருது அவர் கூட்டணியில், இவர் கூட்டணி சரியாக அமையுமா அமையாதா? அமையலைன்னு சொன்னால் இவர் ரெண்டாவது இடத்துக்கு போய் அவரே முதல் இடத்துக்கு வராரு. அப்படி கூட வந்தால் வந்துடலாம், அது வேறு விஷயம். ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நே தேர்தல் நேரத்தில் எடப்பாடியாருக்கு நல்ல கூட்டணி அமையும், அவர் ஆட்சி அமைப்பார். அது கூட்டணி ஆட்சியாகவும் இருக்கலாம், தனிப்பட்ட ஆட்சியாகவும் இருக்கலாம். அது எப்படி அது ஆட்சி அமைக்கிற முறை வெற்றி தோல்வியின் எண்ணிக்கையை பொறுத்து. ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஆட்சி அமைப்பார், அவர் தான் இது வருவார் அப்படின்னு கனவு கண்டா கனவு கனவாகவே போயிடும். கனவுல கண்ட காட்சியெல்லாம் நான் அந்த அந்த காசை வச்சு கடனை தீர்க்க முடியாது, அந்த சோறை வச்சு சாப்பிட முடியாது, சாப்பிட்டு ஜீரணம் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. ஆகையினால கனவு விட்டுட்டு நேராக இதில் வரட்டும், இப்போ சந்திப்போம். இப்போ நமக்கு வந்து விஜய் வந்து எதிரியும் அல்ல நண்பனும் அல்ல, அவரும் நம்மை போல் ஒருத்தர் இருந்தான். நாங்கள் அவர் எதிரியாகவும் நினைக்கல, நண்பனாகவும் ஏற்றுக்கலை அவர் நம்ம இதோட வரும்பொழுது. ஆகையினால அவர் ஒரு கட்சி உருவாக்குறார், அவர் கஷ அவர் திசையில் அவர் வழியில் அவர் ஏதோ கட்சியை வளர்க்குறாரு. அது என்ன நடக்குதுன்னு தேர்தல் தான் சொல்லணுமே தவிர நாம் தீர்மானிக்க முடியாது. எலெக்ஷனில் பொதுமக்கள் அவரை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறார்கள் அந்த நிலைமை வரும்பொழுது தான் தீர்ப்பே கிடைக்குமே தவிர இப்போ நாம் சொல்கிறது பூரா வெறும் தீர்ப்பு. நோ டெத் நோ பர்த்.
நிகழ்ச்சி கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித இனி நன்றி.
மகிழ்ச்சி.